ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் நடித்த லால் சலாம் படத்தை கூட கமலால முந்த முடியல. இத்தனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து சிறப்பு தோற்றத்தில் தான் நடிச்சிருப்பாரு. புக் my ஷோவில் பார்த்தீங்கன்னா செகண்ட் டே டிக்கெட் சேல்ஸு கூட லால் சலாமை விட கம்மியாக தான் கமலோட தக்லைஃப் படத்துக்கு கிடைச்சிருக்கு. இத்தனைக்கு லால் சலாமோட ரேட்டிங்னு பார்த்தோம்னா பத்துக்கு எட்டு. ஆனால் தக்லைஃபுக்கு வந்து அதை விட பாதி தான் கிடைச்சிருக்கு. ஸோ லால் சலாமை பொறுத்த வரைக்கும் வந்து பெரிய வெற்றி படம் தான். யார் என்ன சொன்னாலும் வந்து நம்மளுக்கு பெரிய வெற்றி படமாக தான் இருக்குது. லால் சலாம் படத்தை வந்து ட்ரோல் பண்ணவங்க கூட லால் சலாமின் டிக்கெட் சேல்ஸை கூட முந்த முடியல கமலின் தக்லைஃப். மேலும் தலைவர் வந்து சிறப்பு தோற்றத்தில் நடித்த படத்தை கூட கமலால் முந்த முடியல அப்படின்னு கமல் ரசிகர்கள் புலம்புவதை சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது. அவரு கமல் மட்டுமல்ல, எந்த நடிகர் வந்து தலைவர் கால் தூசிக்கு வர முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.